வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு டில்லர் மற்றும் மினி டிராக்டருக்கு பயன்படும் ஹைட்ராலிக் லிஃப்டிங் வசதியுடன் கூடிய ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்துள்ளது. இம்ப்ளிமெண்ட்ஸோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டெய்லர் பொறுத்தளவுக்கு டில்லருக்கு பயன்படும் டெய்லர் இது. உங்களுக்கு ஹைட்ராலிக் பம்புடன் வருவதால் உங்களுக்கு வந்து லிஃப்டிங்க்கு வந்து பம்ப் உதவியுடன் லிவர் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி லிவர் டைப்பில் ஹைட்ராலிக் லிஃப்டிங் வசதி வந்து இந்த டெய்லரில் இருக்குது. மினி டிராக்டருக்கும் இந்த டெய்லரை பயன்படுத்திக்கலாம். இந்த டில்லருக்கான டெய்லரோட அளவு பொறுத்தளவுக்கு ஆறே கால் அடி நீளம் உள்ளது. அகலம் பார்த்துட்டிங்கன்னா உள்ள தொட்டியோட அகலம் பார்த்துட்டிங்கன்னா மூணே கால் அடி அகலம் உள்ளது. தொட்டியோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றே கால் அடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டெய்லரோட பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வந்து சேஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெவி டைப்பில் தான் இருக்குது. டெய்லரோட டயர் கண்டிஷனும் பார்த்துட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த டில்லருக்கான டெய்லர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நல்ல ஹெவியான மெட்டல்ஸ் தான் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாத உங்களுக்கு ஹைட்ராலிக் பம்ப் இருக்குங்காட்டி லிவர் டைப்பில் உங்களுக்கு லிஃப்டிங் பண்ணிக்கலாம். இந்த டில்லர் டெய்லர் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்தில் உள்ளது. இந்த டில்லருக்கான டெய்லரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. ட்ரெய்லர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.